உண்மையான விசுவாசியையும் உண்மையான உழைப்பாளியையும் பார்க்கவே முடியாது. விசுவாசத்தின் அடையாளமாக, உழைப்பின் அடையாளமாக இருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா என் ஆனந்த் ஐயா அவர்களை வணங்கி, மேடையில் அமர்ந்திருக்கின்ற மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய மாபெரும் தலைவராக இருக்கக்கூடியவர் தான் தலைவர் தளபதி அவர்கள். அண்மை காலமாக கொள்கையை வைத்து ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற பித்தலாட்ட கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சியை சார்ந்தவர்கள் எங்களை பார்த்து சொன்னார்கள், உங்களிடம் என்ன கொள்கை இருக்கிறது என்று. இந்த இடத்திலேயே நாங்கள் கொள்கைவாதி என்று நான் சொல்றேன். சொன்னதுக்கு அப்புறம் நாண்டுகிட்டு சமத்துவத்திற்காக, சமூக நீதிக்காக பேசிய, உழைத்த மாபெரும் தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பல ஆண்டுகளாக சாதி தலைவராக இந்த திராவிட கும்பல் வைத்திருந்தது. ஆனால் எங்க தலைவர் தளபதி அவர்கள், அவர் சாதி தலைவர் கிடையாது, சாதித்த தலைவர், உலக தலைவர் என்று கொண்டு போய் சேர்த்தார். அந்த அம்பேத்கர் அவர்கள் அந்த போட்டோல பாருங்க, கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாரா? அந்த போட்டோவை வைத்த சகோதரர் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் கிடையாது, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். இதுதான் கொள்கை. அவர் சாதி தலைவர் கிடையாது, எங்களுக்கான இனத்தின் தலைவர் என்று மாற்று சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களிடம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவர் என்று உயர்த்தி காட்டினார்ல, இதாண்டா எங்க தலைவர். கொள்கை இல்லைன்றீங்க, இதை விட என்ன கொள்கை வேணும்? தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் ஐயா காமராசர் அவர்களையும் அம்மையார் வேலுநாச்சியார் அவர்களையும் அஞ்சலை அம்மாள் அவர்களையும் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்த மாபெரும் வரலாற்று தலைவர் எங்க தலைவர் தளபதி அவர்கள். அவரை பார்த்து சொல்றீங்க, அஞ்சலை அம்மாள் என்கின்ற விடுதலை போராட்ட அந்த தியாகி பெண்மணியை கொள்கை தலைவராக நம்ம அறிவிப்பதற்கு முன்னாடி எத்தனை பேருக்கு தெரியும்? பல பேருக்கு தெரியாது. இன்று தமிழ்நாடு தாண்டி, இந்தியா தாண்டி, உலகம் முழுவதும் அஞ்சலை அம்மாள் என்கின்ற மாபெரும் பெண் போராளியை தேடி தேடி படிக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய வரலாற்று புரட்சியை ஏற்படுத்தியவர் வருங்கால முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். மதசார்பற்ற சமூக நீதி அரசியலை உருவாக்க வேண்டும் என்று நினைப்பவர் என்ற தலைவர் தளபதி அவர்கள். சொல்றாங்க, மக்களுடன் முதல்வர், உங்களுடன் முதல்வர். வேக வயலில் மலத்தை கொட்டி மலத்தண்ணி குடித்தார்களே அந்த மக்கள், அந்த மக்கள் உங்களோடு இருக்கிறார்களா இல்லையா? அவர்களுக்கு நீங்க முதல்வரா இல்லையா? பரந்தூரில் விவசாயிகள் 1000 நாட்களை கடந்து விளைநிலத்தில் விமான நிலையம் வேண்டாம் என்று மக்கள் போராடுறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் அவர்களே, மக்களின் முதல்வர் அவர்களே, வேங்க வயலில் இருக்கின்ற விவசாயிகள் மக்களா இல்லையா?
அஜித்குமார் என்கின்ற ஒரு சகோதரனை காவல்துறை அடித்தே கொலை செய்தது. அதை தட்டி கேட்டது தமிழக வெற்றி கழகம். எல்லாரும் போன் கால்ல பேசுறாங்க. வீட்டிற்கே சென்று ஆறுதல் படுத்தியவர் நம்ம தலைவர் தளபதி அவர்கள். மக்களுடன் இருக்கின்ற ஐயா ஸ்டாலின் அவர்களே, எதற்காக அஜித்குமார் அவருடைய வீட்டுக்கு நீங்க போகணும்ல? அதனால் தான் சொல்றோம், தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற 7 கோடி மக்களும் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளராக தலைவர் தளபதி அவர்கள் திகழ்கிறார். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். மாசு குறையாத மன்னவர் இவர் என்று போற்றி புகழ வேண்டும் சொல்றாங்க தலைவர். இளைய காமராஜர், இளைய பெரியார் என்றெல்லாம் நம் தோழர்கள் சொல்றாங்க. இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியலில் தற்போதைய நிலவரத்தில் இளைய எம்ஜிஆராக தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறார்கள். நிகழ்காலத்தின் எம்ஜிஆர் தலைவர் தளபதி அவர்கள். ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து வருகின்ற பொழுது இந்த திராவிட கும்பல், திமுக கும்பல் எப்படி விமர்சித்ததோ அதே போன்று தலைவர் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பித்து வருகின்ற பொழுது இவர் கூத்தாடி, இவர் பின்னாடி இருப்பவர்கள் எல்லாம் ரசிகர்கள் என்று சொன்னார்கள். அந்த எம்ஜிஆர் அவர்கள் 13 ஆண்டுகள் திமுகவை வனவாசத்தில் அமர வைத்தார். அதன் பிறகு நிகழ்கால எம்ஜிஆர் ஆக, எம்ஜிஆரின் தம்பியாக இருக்கக்கூடிய தலைவர் தளபதி, நிகழ்கால எம்ஜிஆர் வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் திமுகவை வனவாசத்தில் அமர வைப்பார். அதனால நாங்கள் ரசிகர்கள் கூட்டம் கிடையாது, கொள்கை சார்ந்தவர்கள் கூட்டம், கோட்பாடு சார்ந்த கூட்டம். தமிழ் மண்ணின் உரிமைக்காக, தமிழ்நாட்டின் உரிமைக்காக, தாய்மார்களுடைய உரிமைக்காக சமரசம் இல்லாமல் போராடக்கூடிய ஒரு கூட்டம். அண்ணன் மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் அவர்கள் சொன்னாங்க, பல அடக்குமுறைகள் பல நெருக்கடிகளை கொடுக்குறாங்கன்னு. எவ்வளவு அடக்குமுறைகள் எவ்வளவு நெருக்கடிகள் கொடுத்தாலும் அதையெல்லாம் பார்த்து பயப்படக்கூடிய கூட்டம் நாங்கள் கிடையாது. எலியென உன்னை இகழ்ந்தோர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே என்ற எங்கள் வெற்றி தலைவர் தளபதியின் புலி கூட்டம் நாங்க. எந்த அடக்குமுறைக்கும் நாங்கள் பயப்படக்கூடிய ஆட்களே கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது பண்ணையார்களுக்கும் பாமரர்களுக்கும் இடையே நடக்கின்ற போர். பண்ணையார் கட்சி திமுக, பாமரர்கள் கட்சி தவெக. திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே போர். அந்த போரில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மரியாதைக்குரிய ஜோசப் விஜய் என்னும் நான் என்று கையெழுத்து போடக்கூடிய சூழலை நாம் உருவாக்குவோம். இங்க அமர்ந்திருக்கிற மாவட்ட செயலாளர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் என்ன கோடீஸ்வரரா, மிட்டா மிராசா, இல்ல அவங்க அப்பா எம்எல்ஏவா, இல்ல அவங்க தாத்தா மினிஸ்டரா? கிடையாது. முதல் தலைமுறை அரசியல்வாதி, சாமானிய குடும்பம், ஏழை குடும்பம். அங்க உட்கார்ந்திருக்கிற அண்ணன் தாமு அவர்கள் சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கக்கூடியவர் அண்ணன் தாமு அவர்கள் இன்று மாவட்ட செயலாளராக சொடக்கு போட்டு திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார் என்றால் எங்கள் தலைவர் தளபதி அவர்களும் எங்களுடைய ஆசானாக இருக்கக்கூடிய எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தான். உங்கள் முன்னாடி நின்று பேசிக் கொண்டிருக்க எனக்கு கொள்கை பரப்பு இணை செயலாளர் என்கின்ற ஒரு பொறுப்பை கொடுத்து உலகம் முழுவதும் என்னை அடையாளப்படுத்தியிருக்கிறார் என்றால் அது தலைவர் தளபதி அவர்களும் எங்களுடைய அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் தான். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட பாமரர்களை தேடி தேடி அடையாளப்படுத்தக்கூடிய தலைவர் முதலமைச்சரானால் 7 கோடி மக்களுக்கு அமைதியான, உண்மையான, ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியை உருவாக்குவார்.